ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 91வது அதிகாரம் 14வது வசனத்தை இந்த நேரத்திலே நாங்கள் பார்க்கலாம். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை தேவனே பேசுகிற வார்த்தையா இருக்கிறது. ஆம், யாரிடத்தில் இதை பேசுகிறார்? தாவீதோடும் அவன் மகனாகிய சாலொமோனோடும் கூட தேவன் இந்த வார்த்தையை உறுதிப்படுத்துகிறார். ஏன் என்று சொன்னால், சாலொமோனும் தாவீதும் தேவனை சார்ந்து வாழ்ந்தார்கள். காரணம், இந்த 91வது சங்கீதத்தில தாவீதுக்கும் சாலொமோனுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு உரையாடல். அந்த உரையாடலில் தாவீது கண்டு கொள்கிறார், சாலொமோன் தன்னை போலவே உன்னதமான கர்த்தரை சார்ந்துதான் வாழ்கிறான் என்றும், அந்த கர்த்தருடைய ஆலோசனையின்படிதான் இவன் நடப்பான் என்றும் இவன் அந்த இடத்துல அறிந்து கொள்கிறான் சாலொமோனுடைய வார்த்தைகளை வைத்து. ஆக தேவன் இப்பொழுது தாவீது பேசி முடிந்த பிறகு அங்கு தாவீதுக்கு தேவன் ஒரு வாக்குத்தத்தமாக பொருத்தனையாக சாலொமோனை குறித்து சாலொமோனுக்கு தேவன் செய்யக்கூடிய பதில்கள், நன்மைகள், ஆசீர்வாதங்கள் எப்படி இருக்கும் என்பதை குறித்து இந்த வசனம் காண்பித்து கொடுக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறான். முதலாவது காரியம், ஆண்டவரை சொல்கிறார், அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறான். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால் அவனை நான் விடுவிப்பேன். எப்பேற்பட்ட பிரச்சனையிலும், எப்பேற்பட்ட கஷ்டத்திலும், எப்பேற்பட்ட குழப்பத்திலும் நான் அவனை விடுவிக்கிற கர்த்தர் என்று அவர் உறுதிப்படுத்துகிறார். இரண்டாவது, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். தேவனுடைய நாமத்தை, அதாவது தேவனை ஒருவன் எந்த அளவுக்கு அறிகிறானோ, தேவனை பற்றி அதிகமாக அறிந்து தேவனுடைய உறவிலே அதிகமாய் நெருக்கிறானோ, அவனுடைய வாழ்க்கை கர்த்தர் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்வார். அவன் யாரா இருந்தாலும் பரவாயில்லை, எந்த நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை, கர்த்தரை சார்ந்திருக்கிற எந்த மனிதனையும் கர்த்தர் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்வது நிச்சயம். ஆமே. கர்த்தர் உங்களையும் உயர்ந்த இடத்துல கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அவருடைய உறவிலே அவரை பற்றி அறிகிற, அவரையே அறிகிற அந்த அறிவிலே நாளுக்கு நாள் வளருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.